தெரியாது? நமக்கு இறக்குமதி தெரியாதா? நாம் கப்பல் ஓட்டவில்லையா? சிந்து சமவெளியில் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கடல் மைலுக்கு கப்பல் ஓட்டிய சமூகம் நம்முடைய சமூகம். நமக்கு என்ன தெரியாது? தொழில்நுட்பம் தெரியாதா? இவன் எப்பொழுது கப்பலை கண்டுபிடித்தான்? சும்மா பதினைந்தாம் நூற்றாண்டிலே அமெரிக்காவை போய் வேடிக்கை பார்த்து விட்டு வந்தவனெல்லாம் இன்றைக்கு உலகத்தை சுற்றி காட்டியவன். இவனுக்கு பேர் கொலம்பஸ் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கப்பல் ஏறி போனவன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கப்பல் ஏறி கிரேக்கத்துக்கும் சீனாவுக்கும் வியாபாரம் செய்த இனம் நம்முடைய இனம். எவனுக்கு எவன் தொழில்நுட்பம் சொல்லிக் கொடுப்பது? தொழில்நுட்பத்தை பற்றி யார் யாருக்கு சொல்லிக் கொடுப்பது? நான் வழக்கு எப்பொழுதுமே சொல்வேன், ஏதோ கண் கம்ப்யூட்டரை பத்தி தெரியணுமா, நம்ம அங்க போய் படிக்கலாம். லேப்டாப் தெரியணுமா, போய் படிக்கலாம். தவறு ஒன்றும் கிடையாது கிடையாது. ஆனால் எதை சாப்பிட வேண்டும் என்று உலகின் எல்லா ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் அமெரிக்காவிற்கு கூஜா தூக்கக்கூடிய மேலை வளர்ச்சி நாடுகளும் தமிழ்நாட்டுக்கு வந்துதான் உணவை பற்றி பாடம் படிக்க வேண்டும். உணவை பற்றி மருத்துவத்தை பற்றியும் உலகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழர்களிடம்தான் கற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் உணவிலும் மருத்துவத்திலும் நம்மை மிஞ்சிய மரபு தொடர்ச்சி உள்ள செழுமை உள்ள இனம் என்று ஒரு எதுவுமே கிடையாது. ஏறத்தாழ நமக்கு நிகராக சீனர்களும் எகிப்தியர்களும் கிரேக்கர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கூட பல்வேறு மருத்துவ அறிவியலில் நம்மை விட பின்தங்கியவர்கள் தான். நம்முடைய சித்தர்களுக்கு முன்பு, நம்முடைய நாயன்மார்களுக்கு ஆழ்வார்களுக்கு முன்பு கிரேக்கர்களும் சீனர்களும் ஒன்றுமே கிடையாது. திருமந்திரத்திற்கு திருமந்திரத்தை விட ஒரு பெரிய ஆய்வு நூல், பிரபஞ்சத்தை பற்றிய நூல் எல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியெல்லாம் எந்த கண்டுபிடிப்பையும் இருபதாம் நூற்றாண்டில் எந்த ஐரோப்பிய அறிஞனும் செய்துவிடவில்லை. அதில் இருக்கக்கூடிய ஒரு கூரை எடுத்துக்கொண்டு அவன் நோபல் பரிசு வாங்குகிறான். ஒரே ஒரு கூறு. அணுவை பற்றி ஜான் டால்டன் அறிவித்தார் என்றால் எப்பொழுது அறிவித்தார்? இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்தார். ஆனால் அணுவை பற்றி சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. அணுவின் இயக்கத்தை பற்றி திருமூலர் பாடியிருக்கிறார். அணுவுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று திருமந்திரம் சொல்கிற தெளிவாக சொல்கிறது. இது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அணுவை பார்த்து அதன் உட்பொருள்களை சொன்னவர் சொன்ன சமூகத்தினுடைய வாரிசுகள் அறிவியலும் தொழில்நுட்பமும் ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதியாகும் என்று நம்பிக்கொண்டிருந்தால் அவன் கால்சியம் என்று பாலையும் விற்பான், மலத்தையும் விற்பான். எதை வேண்டுமானால் விற்க முடியும். ஏனென்றால் நாம் நம்முடைய மரபை மறந்தோம், நம்முடைய வரலாற்றை மறந்தோம், நம்முடைய முன்னோர்கள் மீதான பெருமிதத்தை இழந்தோம், நம்முடைய மாடுகளை மதிக்கவில்லை, நம்முடைய கீரைகளை மதிக்கவில்லை, நம்முடைய விதைகளை மதிக்கவில்லை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு சுயமரியாதை என்பதே இல்லாமல் போனது. நமக்கு நம்மீதே மரியாதை இல்லை.
நமக்கு நம்மீது மரியாதை இல்லாமல் போனதால், நாம் இந்த இயற்கையை நேசிக்க தவறியதால், நம்முடைய முன்னோர்கள் இயற்கையோடு பின்னி பிணைந்து கட்டி புரண்டு கிடந்தார்கள். அவர்களெல்லாம் நாம் எட்டி உதைத்ததால் இப்பொழுது நம்முடைய உணவை கூட நஞ்சாக மாற்றிவிட்டு குடிநீரை கூட விலை கொடுத்து வாங்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டு நல்ல காற்று இல்லாத ஒரு நரகத்திற்குள் தள்ளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை நிச்சயமாக மாறும். நான் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக சொல்லவில்லை, அது என் வேலையும் அல்ல. இந்த நிலை நிச்சயமாக மாறும். யாருக்கென்றால், யார் இந்த நிலை மாற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மாறும். யார் இந்த நிலை மாறுமா மாறாதா என்று கேள்வி கேட்கிறீர்களோ அவர்களுக்கு மாறாது. கேள்வி கேட்காமல் சரணடைய தெரிந்தவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் எதையும் கொடுக்கும். கேள்வி கேட்டே கொண்டிருக்கும், கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆராய்ச்சி செய்து கொண்டே உட்கார்ந்திருப்பவர்களுக்கு அது தன்னுடைய அறிவை மட்டும் காட்டும். அந்த அறிவை ஏற்கனவே நீங்கள் பார்த்து விட்டீர்கள். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் அறிவு வேண்டுமா, இந்த பிரபஞ்சத்தின் அன்பு வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். நான் சொல்கிறேன், எனக்கு இந்த பிரபஞ்சத்தின் அறிவு வேண்டாம். அந்த அறிவை வைத்துக் கொண்டு நான் செய்வது எதுவும் இல்லை. என்னால் ஒரு விதையை படைத்து விட முடியாது, என்னால் ஒரு மரத்தை படைக்க முடியாது, ஒரு புழுவை படைக்க முடியாது. எனக்கு எதற்கு அறிவு? இந்த மனித குலத்தால் சில கருவிகளை செய்ய முடியும். ஒலிபெருக்கி செய்யலாம், செல்போன் செய்யலாம், கேமரா செய்யலாம். ஆனால் இந்த ஒலிபெருக்கியும் செல்போனும் கேமராவும் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியும். இன்னும் சொல்ல போனால் இவையெல்லாம் இல்லை என்றால் தான் நன்றாக வாழ முடியும். எனவே இந்த அறிவு ஆபத்தானது. இந்த அறிவு நமக்கு அடிமைத்தனமாக வேலை செய்வதற்கு உள்ளது. எனக்கு இப்படி ஒரு கருவி வேண்டும் என்றால் ஒரு கருவி செய்வதற்கு ஒரு அடிமை வேண்டும், அவ்வளவுதான். அது அறிவு. ஐன்ஸ்டீன் சொன்னார், அவர் மிகப்பெரிய மேதை என்று சொல்ல, இங்கே உள்ள பகுத்தறிவாளர் கூட ஐன்ஸ்டீன் படத்தை மாட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர் ஒன்றும் பகுத்தறிவாதி கிடையாது. ஐன்ஸ்டீன் ஒரு கடவுள் நம்பிக்கையாளர், படைப்பின் மீது நம்பிக்கை கொண்டவர். அதை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அவர் சொன்னார், நம்மிடம் ஒரு சமூகம் இருந்தது. அந்த சமூகம் எப்படி இருந்தது என்றால், தேவதைகளை உள்ளுணர்வு, உள்ளுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளே இருந்து வரக்கூடிய உள்ளுணர்வு என்கின்ற தேவதைகளை தலைமையாக கொண்டு வாழ்ந்த சமூகம் இருந்தது. ஆனால் நாம் இன்றைக்கு நமக்கு அடிமையாக இருந்த அறிவு எனும் அடிமையை நமக்கு தலைவர்களாக மாற்றிவிட்டு உள்ளுணர்வு என்கின்ற தேவதையெல்லாம் நமக்கு நம்முடைய தேவதைகள் எல்லாம் அடிமைகளாக மாற்றிவிட்டு அடிமைகளை எல்லாம் எஜமானர்களாக மாற்றிய சமூகத்தை உருவாக்கி விட்டோம் என்று அவர் வேதனைப்பட்டு சொன்னார். அவர் ஐரோப்பிய நவீன வளர்ச்சியை பார்த்துவிட்டு இதை சொன்னார். அறிவு எப்பொழுதுமே நமக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று ஐன்ஸ்டீன் சொன்னார், வலியுறுத்தி கொண்டே இருந்தார். அறிவை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடக்கூடாது என்பதுதான் ஐன்ஸ்டீனுடைய, அவர் வாழ்ந்த காலம் மட்டும் அவர் சொன்னது அதுதான். ரேஷனாலிட்டியை தூக்கி வைத்துக் கொண்டு ஆடாதீர்கள், பகுத்தறிவை தலையில் தூக்கி வைத்து ஆடாதீர்கள் என்று அவர் சொன்னார்.
எப்பொழுதுமே உள்ளுணர்வை மதியுங்கள். உள்ளுக்குள்ளே நம்முடைய மரபில் சொன்னார்களே, கடவுள் என்பது என்ன, உனக்கு உள்ளே இருப்பது என்று சொன்னார். நீ உள்ளே போய் பார், உன்னுடைய கடவுள் தெரிவார் என்று சொன்னார்கள். வள்ளலார் சொன்னார், உள்ளே ஒளி இருக்கிறது என்று சொன்னார். வள்ளலார் சொன்னார். இதை ஐன்ஸ்டீன் அவருடைய ஊரில் அவர் அந்த மக்களுக்கு புரிந்த விதத்தில் அல்லது அவர் உணர்ந்த விதத்தில் சொன்னார், உள்ளே இருக்கிறதப்பா தேவதை, இந்த தேவதையை அடிமையாக்கி விட்டீர்களே. அறிவு என்பது வெறும் அடிமை சேவம் செய்வது. ஒரு செருப்பு வேண்டும் என்றால் அது தைத்து கொடுக்கும். செருப்பு தைக்கும் மனிதர் அல்ல, செருப்பு தைக்கும் தொழில்நுட்பம் ஒரு அடிமை. ஒளிபெருக்கி செய்யும் தொழில்நுட்பம் ஒரு அடிமை. வேண்டும், காசு கொடுத்தால் அது கிடைக்கும். ஆனால் காசு கொடுத்தால் நல்ல உணவு கிடைக்காது. அது படைக்கப்பட்டது. எதெல்லாம் இந்த இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கிறதோ அது பணத்தால் வாங்க முடியாதது. காற்றை வாங்க முடியாது, நல்ல நீரை வாங்க முடியாது. காசு கொடுத்து வாங்கும் நீர் எல்லாமே நஞ்சு நீர் தான். புட்டிகளில் அடைக்கப்பட்ட நீர் நஞ்சு நீர் தான். எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அது பரிசுத்தமானது, தூய்மையானது. எனவே அறிவு என்பது நமக்கு தேவை. எதற்கு தேவை? ஒரு கப்பல் கட்டுவதற்கு வேணும், ஒரு சேட்டலைட் செய்வதற்கு வேண்டும் என்றால் அதை வைத்துக் கொள்ளலாம். அடிமையை அடிமையாக நடத்த தெரிய வேண்டும். ஆனால் அடிமைகளிடெல்லாம் அடிமைகளிடமெல்லாம் அதிகாரத்தை ஒப்படைத்து நான் எதை சாப்பிடுவது என்று அவர்களிடம் கேட்டால் அவர்கள் நம்முடைய நல்ல உணவை எல்லாம் பறித்து கொண்டு நீ இதை சாப்பிடு என்று நஞ்சை கொடுத்து விட்டார்கள். நம்மிடம் விதைகளையும் உணவையும் நிலத்தையும் விற்பனை செய்ய வந்து விட்டார்கள். இப்பொழுது நாம் வரலாற்றை திருப்பி போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். வரலாற்றை திருப்பி போட்டால் தான் நம்முடைய வாழ்க்கையை திருப்பி போட முடியும். எப்படி வாழ்க்கையை திருப்பி போட வேண்டும் என்றால் நீங்கள் அதிகம் படிக்க வேண்டாம். இன்னும் சொல்ல வேண்டாம், படிக்கவே வேண்டாம். என்னால் ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு சொல்ல முடியும் என்றால், தயவுசெய்து படிப்பதை நிறுத்துங்கள். மருத்துவத்தை பற்றி படிப்பதை நிறுத்துங்கள். எது நல்ல உணவு என்று படிப்பதை நிறுத்துங்கள். எது நல்ல உணவு என்றால் நஞ்சில்லாத நல்ல உணவு, அது வேண்டும் என்று நீங்கள் விரும்புங்கள். அதற்கான கடைகள் வந்துவிட்டன, தேடி போய் வாங்குங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய சமையல் அறையை ஒரு கோயிலாக மாற்றுங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பணி. உங்களுடைய சமையல் அறையில் எதெல்லாம் பிராண்டட் பொருட்கள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு குப்பையில் போட்டு கொளுத்துங்கள். எண்ணெய், இந்த எண்ணெய் இருக்கிறதா, அது குப்பை, கொளுத்துங்கள். பால், இந்த பாலா, குப்பை, கொளுத்துங்கள். உங்களால் இதை செய்ய முடியாது உடனே. ஏனென்றால் இவற்றை தவிர வேறு வழியே இல்லை என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டதை நான் அறிவேன். ஆனால் இதை செய்துதான் தீர வேண்டும். நஞ்சு என்று தெரிந்து விட்டது. நச்சு கடித்தால் உயிர் போய்விடும் என்று தெரிந்த பிறகும் ஒரு நச்சு பிராணியை வீட்டில் வைத்திருக்க முடியுமா? உடனே விரட்ட முடியாது. ஆனால் விரட்டித்தான் ஆக வேண்டும். அதுபோல உங்களுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய பிராண்டட் பொருட்களை நீங்கள் ஆச்சி மசாலா, அந்த மசாலா, இந்த மசாலா, இதெல்லாம் மிளகாய் தூளும் கிடையாது, மஞ்சள் தூளும் கிடையாது. ஒவ்வொன்றை பற்றியும் நான் சொன்னால் நீங்கள் சாப்பிடவே மாட்டீர்கள்.
கேரளாவில் மோகனன் வைத்தியர் என்கின்ற ஒரு ஆயுர்வேத மருத்துவர், யூடியூபில் போய் பாருங்கள், அவர் அழகாக உங்க ஒரு மேஜையின் மீது செய்து காட்டுவார். எப்பொழுதெல்லாம் பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயின் விலை உயர்கிறது. பெட்ரோலிய பொருள் விலை உயர்ந்தால் என்ன விலை உயர வேண்டும்? பெட்ரோல் விலை தானே உயர வேண்டும். ஆனால் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் விலை உயர்கிறது. ஏனென்றால் பெட்ரோல் எடுக்க எடுப்பதற்காக தோண்டி எடுக்கப்படும் கச்சா எண்ணெயுடைய கடைசி கழிவு ஒரு டேஸ்ட்லெஸ், சுவையற்றது, கலர்லெஸ், நிறமற்றது, அப்படி ஒரு எண்ணெய் இருக்கிறது. அந்த எண்ணெய் தான் நம்முடைய வீடுகளில் நாம் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இதுதான் அடிப்படை மூலப்பொருள். இந்த எண்ணெயை வைத்துக்கொண்டு என்ன ஃப்ளேவர் வேண்டும், என்ன மணம் வேண்டும் உங்களுக்கு? தேங்காய் எண்ணெய் மணம் வேண்டும். இதில் அந்த ரசாயனத்தை ஊற்றினால் அது தேங்காய் எண்ணெய். இதை அவர் செய்து காட்டுகிறார், இதை செய்து காட்டுகிறார். அதனால்தான் பெட்ரோலிய பொருள் விலை உயரும் பொழுதெல்லாம் இந்த எண்ணெய்களுடைய விலை உயர்கிறது. எல்லாமே கலப்படம். நான் எப்பொழுதும் சொல்லுவேன், இவ்வளவு நல்லெண்ணெய் விளம்பரம் வருகிறது, இவ்வளவு எள்ளே தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகவில்லை. நானும் தமிழ்நாடு முழுக்க அலைந்து வருகிறேன் தான், எனக்கும் விவசாயத்தை பற்றி தெரியும். இவ்வளவு எள்ளே உற்பத்தி ஆகவில்லை, எப்படி இதே நல்லெண்ணெய் கம்பெனிக்கு மட்டும் இவ்வளவு எள்ளு கிடைக்கிறது? இதே நல்லெண்ணெய் மட்டும் மட்டுமல்ல, எல்லா எண்ணெய் நல்லெண்ணெய்களுக்கும் எப்படி இவ்வளவு எள் கிடைக்கிறது என்றால் அது நல்லெண்ணெயே கிடையாது. நீங்கள் எல்லாம் செக்கெண்ணெயை பார்த்திருக்க மாட்டீர்கள், அதனால் அதையெல்லாம் நல்லெண்ணெய் என்று நம்புகிறீர்கள். ஒரே ஒரு முறை செக்கெண்ணெய் வாங்கி பயன்படுத்தினால், செக்கெண்ணெய் என்று யாராவது சொல்லி வாங்கி பயன்படுத்தக்கூடாது. நீங்களே முதல் தடவை செக் நல்ல எள்ளு வாங்கிட்டு போய் செக்கில் ஆட்டி பார்க்கணும். ஏனென்றால் செக்கெண்ணெய் என்ற பேரில் இருக்கக்கூடிய கலப்படம் இதை விட அதிகம். நான் தான் முதலே சொன்னேன் அல்லவா, நாம் புத்திசாலிகள் என்று முடிவு செய்த பிறகு நம்மை விட புத்திசாலிகள் நம்ம ஏமாற்றத்தான் செய்வார்கள். முட்டாள்களுக்கு என்ன ஒரு வசதி என்றால் எவனையுமே நம்புறது இல்லை. நாங்க நீ முட்டாளா, அப்போ வா கை, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு. புத்திசாலின்னா பக்கத்தில் நெருங்கிறதே கிடையாது. அதனால் நான் செக்கெண்ணெய் விற்கிறது என்று சொன்னால் நான் உடனே ஒரு கேள்வி கேட்பேன், எவ்வளவு சொல்றாரு? கடலெண்ணெய் எண்பது ரூபா, தூக்கி போடு, பொய். ஏனென்றால் எண்பது ரூபாய்க்கு கடலெண்ணெய் கொடுக்க முடியாது, எனக்கு தெரியும். நான் கடலை விவசாயம் பண்ணி செக்கில் போய் ஆட்டுறேன், எண்பது ரூபாய்க்கு தர முடியாது. ஆனால் நீங்கள் வாங்குற கடல் எண்ணெயெல்லாம் அந்த விலைக்கு தான் விற்கும். எண்பது ரூபாய்க்கு கடல் எண்ணெய் கொடுத்தா அவர் அவருக்கெல்லாம் நம்ம போய் கோயில் கட்டணும். அவர் சே சேவை செய்கிறார், தன்னுடைய சொத்துக்களை விற்று கிட்னி எல்லாம் விற்று இந்த சமூகத்துக்கு அவர் சாப்பாடு போட்டுட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்படி கொடுக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு உணவுப் பொருளும் கலப்படம். கலப்படம் என்று சொல்வதை விட போலி என்று சொல்லிவிடலாம். கலப்படம் என்றால் என்ன என்றால், முன்னாடி சொல்லுவாங்க, மளிகை கடையில் நாடாரு மிளகா மிளகுல